உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி அவர்களின் மகன் கௌதம் சிகாமணி அவர்களையும் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். குடும்பத்துடன் புழல் சிறையில் அடைக்கப்பட வேண்டியது மட்டும்தான் தற்பொழுது பாக்கி என்றும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாக பொன்முடி அவர்கள் மீதும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்கள் மீதும் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மட்டுமல்லாமல் தலா ஐம்பது லட்சம் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பொன்முடி அவர்களை கைவிட்ட நிலையில் மேல்முறையீடு செய்வதற்காக முப்பது நாட்கள் கால அவகாசமும் நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. இந்த முப்பது நாட்களில் பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை என்றும் முப்பது நாட்கள் முடிந்த பிறகு புழல் சிறையில் பொன்முடி அவர்களும் அவரது மனைவியும் அடைக்கப்படுவார் என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் பொன்முடி அவர்களை தொடர்ந்து அவரது மகனும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்பியுமான கௌதம் சிகாமணி அவர்களை விசாரணைக்காக தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து சென்று இருப்பதுதான் திமுகவில் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எதற்காக கௌதம் சிகாமணி அவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்காக அழைத்திருக்கிறார்கள் என்பதை சுருக்கமாக பார்த்துவிடலாம். கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு திமுகவின் ஆட்சி அமைந்தது. இதில் திமுகவின் எம்பியாக கௌதம் சிகாமணி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். இந்த நிலையில்தான் பொன்முடி அவர்களும் அவரது மகனும் மணல் கொள்ளையின் மூலமாக ஏராளமான பணங்கள் மணல் கொள்ளையின் மூலமாக ஏற்படுத்தினார்கள் என்றும் தற்பொழுது அவருக்கு உறுதுணையாக அவரது உறவினர்கள் ஜெயச்சந்திரன், ராமச்சந்திரன், மேலும் கோபிநாத், சதானந்தன் மற்றும் லோகநாதன் உள்ளிட்டோர் செம்மண் குவாரியில் சட்டத்திற்கு விரோதமாக செம்மண் எடுத்து அரசுக்கு இருபத்தி எட்டு கோடி வரை இழப்பு ஏற்படுத்தியதாக விழுப்புரம் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் கடந்த இரண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு வழக்கு பதிவும் செய்தனர். இந்த வழக்கு விழுப்புரம் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் இந்த வழக்கை லோகநாதன் மட்டும் இறந்துவிட்டார். மேலும் இந்த வழக்கின் அடிப்படை சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கௌதம் சிகாமணி உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கு பதிவும் செய்தது. இந்த வழக்கில் கௌதம் சிகாமணி உள்ளிட்ட ஆறு பேருக்கு எதிராக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தொண்ணூறு பக்க குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் நேற்று இரவு முழுவதுமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் பொன்முடி அவர்களின் மகன் கௌதம் சிகாமணி அவர்களுக்கு எதிராக ஆவணங்கள் அனைத்தையும் திரட்டி சென்னை முதன்மை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. இந்த நிலையில்தான் இன்று மதியம் கௌதம் சிகாமணி அவர்களையும் ஐந்து நபர்களையும் தற்பொழுது அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அழைத்து சென்று விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். இந்த வழக்கு நாளை மறுநாள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் மேலும் எட்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதில் பொன்முடி அவர்களுக்கு மறைமுகமாக சம்பந்தம் இருந்தால் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மேலும் நீட்டிக்கப்படலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. குடும்பத்துடன் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்வதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.